क्या हुआ इसको, क्या हुआ?
Please, please, please ask for help. We don't need reels.
Okay, don't worry, don't worry. You okay?
Please, please.
You need a water, sir?
Sir, we'll manage. Just ask for help.
Huh?
He's gunshot.
Okay, you, you first you give the
Jammu காஷ்மீரின் Pahalgam பள்ளத்தாக்கிற்கு சுற்றுலா சென்ற அப்பாவி சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஏழு பேரை பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகள் மிக கொடூரமாக சுட்டு படுகொலை செய்துள்ளனர். இந்த படுகொலை சம்பவம் ஒட்டுமொத்த உலக நாடுகளையும் பேரதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அதிர்ச்சி அளிக்கும் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. மக்களை அங்கு சுடும் முன் இந்துக்களை பார்த்து கலிமா சொல்லும்படி தீவிரவாதிகள் உத்தரவிட்டுள்ளனர். கலிமா அல்லது ஆறு கல்மாக்கள் என அழைக்கப்படும் இந்த வார்த்தைகள் அல்லது வாக்கியங்கள் பாகிஸ்தான் இஸ்லாமியர்களால் தான் அதிகம் பயன்படுத்தப்படும் வாக்கியங்களாகும். இது ஆறு மரபுகள் அல்லது ஆறு சொற்றொடர்கள் என்று அறியப்படுகிறது. கலிமாக்கள் குழந்தைகளுக்கு எளிதில் மனப்பாடம் செய்வதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் வசதியாக உருவாக்கப்பட்டன. பாகிஸ்தானிய முஸ்லிம் பள்ளிகளில், அதாவது மதராசாக்களில் ஆறு கலிமாக்கள் ஓதப்படுவது கட்டாயமாக உள்ளது. சிலர் பாகிஸ்தானில் இதை கட்டாயம் என்கின்றனர். சிலர் இது குரானில் இல்லை என வாதமும் வைக்கின்றனர். இஸ்லாம் அல்லாஹ் மீதான நம்பிக்கையை ஏற்றுக்கொள்ளும் ஒப்புக்கொள்ளும் வகையில் பாகிஸ்தான் முஸ்லிம்களால் கலிமா சொல்லப்படுவது வழக்கம். ஆறு கலிமாக்கள் என்று அழைக்கப்படும் இந்த சொற்றொடர்கள் இஸ்லாம் மீது நம்பிக்கையை வலுப்படுத்தவும், அல்லாவிடம் மன்னிப்பு தேடவும், அவநம்பிக்கையை நிராகரிக்கவும் முஸ்லிம்களால் ஓதப்படுகிறது. அல்லாவை தவிர வேறு கடவுளே கிடையாது. முஹம்மது அல்லாவின் தூதர் என்று கூறும் பிரகடனம் மிகவும் பிரபலமான கலிமா ஆகும். இதை சொல்ல வேண்டும் என்று தீவிரவாதிகள் அங்கே இருந்த சுற்றுலா பயணிகளிடம் கூறியுள்ளனர். அதை சொல்ல திணறிய உடனேயே அந்த மக்களை தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்றதாக கூறப்படுகிறது. சிலர் சரியாக சொல்லியும் கூட அவர்களையும் சுட்டுக் கொலை செய்துள்ளனர். தெற்கு காஷ்மீரின் பகல்காமில் உள்ள பைசரன் பள்ளத்தாக்கில் சுற்றுலா பயணிகள் மீது லஷ்கர் இ தொய்பா உடன் தொடர்புடைய பயங்கரவாதிகள் குழு தாக்குதல் நடத்தியது. இதில் இருபத்தி எட்டு பேர் அநியாயமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பலர் காயமடைந்திருக்கின்றனர். தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் என்ற அமைப்பு இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் Pahalgam பள்ளத்தாக்கு வழியாக சுற்றுலா சென்ற அப்பாவி சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஏழு பேரை பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகள் வழிமறித்து மிக கொடூரமாக சுட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள். இந்த படுகொலை சம்பவம் ஒட்டுமொத்த உலக நாடுகளையும் பேரதிர்ச்சிக்குள்ளாக்கி உள்ளது. இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் குதிரை சவாரி செய்வார்கள். இந்த நிலையில்தான் நேற்று மாலை பயங்கரவாதிகள் திடீரென உள்ளே புகுந்தனர். பிரபலமான ரெசார்ட் பகுதிக்கு அருகே சுற்றுலா பயணிகளை சரமாரியாக சுட்டுள்ளனர். பாகிஸ்தான் பயங்கரவாதி ஹபீஸ் சையதின் லஷ்கர் இ தொய்பாவின் பினாமி அமைப்பான ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அமைப்பு பஹல்காமில் நடந்த இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ளது. முக்கியமாக ஒவ்வொருவரையும் சுடும் முன்பாக அவர்கள் இந்துக்களா என்பதை உறுதி செய்ய அவர்களின் பேண்டை கழட்டி பார்த்துவிட்டு சுட்டுக் கொன்றிருக்கிறார்கள். இவ்வளவு கொடூரமாக தாக்குதலை அரங்கேற்றியுள்ளனர். முக்கியமாக சில தாக்குதல்களில் சரியாக குழந்தைகளோடு இருக்கும் கணவன் மனைவிகளில் கணவனை மட்டும் குறிப்பார்த்து சுட்டுக் கொன்றிருக்கிறார்கள். அதிலும் பெண் ஒருவரை சுடாமல், நான் ஏற்கனவே பல பெண்களை சுட்டுவிட்டேன், உன்னை விடுகிறேன், நீ போய் மோடியிடம் இதை சொல் என்று திமிராக பேசியிருக்கிறான் ஒரு தீவிரவாதி. கொல்லப்படுவதற்கு முன்பாக அங்குள்ள ஆண்கள் இந்துக்கள் தானா என்பதை உறுதி செய்த பின்புதான் இந்த தாக்குதலை அரங்கேற்றப்பட்டிருக்கிறது.